நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சிலர் திமுகவில் இணைந்துள்ளார்கள். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீப காலமாக திராவிட கழகத்தினர் குறித்து அவதூறாக பேசி வருகிறார். இதனால் சீமான் மீது அதிருப்தி ஏற்பட்டுள்ளதாக கடந்த சில மாதங்களாக அந்த கட்சியின் நிர்வாகிகள் விலகி பிற கட்சிகளில் இணைந்து வருகிறார்கள். இந்த நிலையில் திக குறித்து சீமான் பேசி வருவது அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதனைத் தொடர்ந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியிலிருந்து சுமார் மூவாயிரம் நிர்வாகிகள் விலகி முதலமைச்சர் MK.STALIN முன்னிலையில் திமுகவில் இணைந்தார்கள். இந்த நிலையில் இன்று அரியலூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.